வணக்கம் தலைமைகளே. இந்தியாவை சுற்றி நடக்கும் சூடான நிகழ்வுகள் சர்வதேச அளவில் ஒரு புதிய மூன்று நாடுகளின் பலமிக்க கூட்டணி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முக்கியமாக உலக அளவில் இதை பார்க்கப்படுகிறது. அந்த மூன்று நாடும் வேற இல்லை, ரிக் என்பாங்க. ரஷ்யா, இந்தியா, சீனா அடங்கிய கூட்டணி நாடுகள். இந்த கூட்டணிக்கு, முழு அளவிலான கூட்டணிக்கு ரஷ்யாவும் சீனாவும் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. இந்தியா தான் இப்போ வரைக்கும் சரியான பதில் சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நடந்த நிகழ்வுகள் இந்த கூட்டணி உருவாகிவிடும் என்று சொல்ல தோன்றுகிறது. கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து தேவையே இல்லாமல் ட்ரம்ப் வந்து பேசும்போது இந்த பாகிஸ்தான் இந்தியா போர் நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. தேவையே இல்லாமல் இந்த போரில் 5 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுன்னு சொன்னது மிகப்பெரிய தவறு. அதுவும் இல்லாமல் 24வது முறையாக இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை நிறுத்தத்துக்கு நான் சொல்லி தான் சண்டை நிறுத்தம் ஏற்படும் சொன்னது மிகப்பெரிய தவறு. ஏற்கனவே இந்தியா மிகச் சரியான பதிலை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்ததன் படியால் சண்டை நிறுத்தத்துக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதால் நாங்கள் போர் நிறுத்தம் ஏற்படுத்தினோம், வேற எந்த மூன்றாவது நாடு தலையீடும் கிடையாது என்று சொல்லிய பிறகுமே அமெரிக்கா இப்படி தொடர்ச்சியாக பேசுவது மிகப்பெரிய தவறு. அதைவிட மிக மிக மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது வந்து இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இந்தியாவில் உள்ள நிறுவனத்திற்கு முதல் முறையாக பொருளாதார தடையை இந்தியா மீது, அந்த இந்திய நிறுவனத்தின் மீது வீசியிருக்காங்க. இந்தியாவில் உள்ள நயரா எனர்ஜிம்பாங்க, நீங்கள் பெட்ரோல் பங்க்ல கூட பார்ப்பீங்க நயரா, அந்த மிகப்பெரிய நிறுவனம், எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம், அதற்கு மிகப்பெரிய பொருளாதார தடையை முதன் முறையாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஒரு வல்லரசான இந்தியா மீது, இந்திய நிறுவனத்தின் மீது பொருளாதார தடைகள் கொண்டு வராங்கன்னா கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு வந்து இவர்கள் இப்படி பண்ணுவதற்கு காரணமாக அமைவது இவர்களுடைய கூட்டணி, ஐரோப்பிய ஒன்றியம் என்று சொல்லி இவர்கள் அமைத்திருக்கும் கூட்டணியால் தான் இதெல்லாம் அவங்களால செய்ய முடியுது. அப்போ நமக்கும் வேறு வழி இல்லாமல் இந்த பலமிக்க இந்தியா, ரஷ்யா, சீனா கூட்டணி வைத்து கொள்ள வேண்டும் என்று நிர்பந்தம் ஏற்படுகிறது. இதுக்கு முக்கியமாக காரணமாக அமையது வந்து ரஷ்யா உக்ரைன் சண்டை. அது உக்ரைன் தனியாக சொன்னாலுமே உக்ரைனுக்கு பின்னால் 27 நாடுகள் அடங்கிய ஐரோப்பிய ஒன்றியம் இருக்கு, உலக வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா இருக்கு, இங்கிலாந்து இருக்கு, நேட்டோவில் இருக்கிற பிற நாடுகளும் இருக்கு. இத்தனை நாடுகள் தாங்கி பிடிக்கிறாங்க உக்ரைனை. பொருளாதார பொருளாதாரம் மூலமாக, ஆயுத உதவி மூலமாக, தன்னார்வர்கள், வாலண்டியர்ஸ், இராணுவ வீரர்கள் மூலமாக. அப்படி இருந்துமே தொடர்ச்சியாக ரஷ்யா முன்னேறி கொண்டே இருக்கிறது. உக்ரைனுக்குள் 1 மீட்டர் முன்னேற்றம் என்றாலுமே அது ரஷ்யாவுடைய முன்னேற்றமாக இருக்கிறதே ஒழிய உக்ரைனால் முன்னேறுவதோ இல்லை தாக்கு பிடிக்கவோ முடியல. இந்த அவமானம் அவர்களை ஆத்திரப்படுத்தி இந்த ரஷ்யாவிற்கு யார் யார் உறுதுணையாக இருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் பாய வைக்கிறது. ஏற்கனவே வந்து அவங்க ரஷ்யா மேலே ஏகப்பட்ட தடையை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மீதம் மூன்று நாடுகள், இந்தியா, சீனா, பிரேசில், இந்த நாடுகளுக்கு அவங்க குறி வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா ஒரு வார் மிஷின்ங்கிறாங்க. அதாவது போர் இயந்திரம். ரஷ்யா என்ற போர் இயந்திரம் செயல்படுவதற்கு இந்த இந்தியா, சீனா, பிரேசில் கொடுக்கும் பொருளாதார உதவிகள் தான் காரணமாக அமையுது. நாங்கள் அதனால் பொருளாதார தடையை அவர்கள் மேலே கொண்டுறாங்கிறாங்க. அதாவது ரஷ்யா கொடுக்கும் எண்ணெய், கச்சா எண்ணெய் வந்து சலுகை விலையில் பெற்றுக்கொண்டு நாம் பணம் கொடுப்பதால் தான் ரஷ்யா இந்த போரில் நிலைத்து நிற்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் காரணமாக அமைதுங்கிறாங்க. இன்னைக்கு தடையை வாங்கி உள்ள நிறுவனம் முதன்முறையாக இந்தியாவில் வந்து நயரா எனர்ஜி வாடினா ரிஃபைனரிம்பாங்க. இது குஜராத்தை சேர்ந்தது. உலகத்தில் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் இதுவும் ஒன்று. அதுக்கு மேலே தான் முழுவதுமான பொருளாதார தடையை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ரிலையன்ஸை நோக்கி போகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து யூஎனுடைய சேர்மன் ஒரு லேடி இருக்காங்க, காஜா கலீஸ் அப்படிம்பாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நயரால வந்து ரஷ்யாவை சேர்ந்த ரோசனெட் என்ற மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 49.1% முதலீட்டை செய்திருக்கிறார்கள். அந்த ரோசனெட் நிறுவனம் ரஷ்யாவிற்கு தாண்டி உலக அளவில் இந்த நிறுவனத்தில் தான் அதிகமான முதலீடு பண்ணியிருக்காங்க. ஆதலால் நாங்கள் இந்த பொருளாதார முற்றான தடையை அவர்கள் மேல் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த பொருளாதார தடை கொண்டு வந்ததால் இந்த நயரா சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து இந்த சுத்திகரிக்கப்பட்ட எரிவாயு, இந்த எரிபொருள்கள் ஐரோப்பிய யூனியனுக்குள்ள எந்த நாட்டுக்கும் செல்ல முடியாது. ஒன்று, ஆப்பிரிக்க நாட்டுக்கும் செல்ல முடியாது. ரெண்டாவது, எந்தவித வங்கி பரிவர்த்தனையுமே செய்ய முடியாது. அதெல்லாம் இன்னைக்கு முடக்கிட்டாங்க. எந்த வங்கி பரிவர்த்தனை செய்ய முடியாது. அவர்களுடைய இன்சூரன்ஸையோ அல்லது இந்த போக்குவரத்து லாஜிஸ்டிக்ஸ்பாங்க, அந்த வசதியை பயன்படுத்த முடியாது. வேலை வாய்ப்பு அங்கே மிகவும் பறிபோகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொருளாதார தடை நீடித்தால் கிட்டத்தட்ட 6700க்கு மேலே அவங்களுக்கு பெட்ரோல் நிறுவனங்கள் இருக்குது இந்தியாவுக்குள்ள. அவை நடத்துவதில் அவங்களுக்கு சிரமம் ஏற்படும் சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் 223 டாங்கர்ஸ், அதாவது ரஷ்யாவிடமிருந்து இந்த கச்சா எண்ணெய்களை கொண்டு வரும் மிகப்பெரிய கப்பல்களை அதன் மீதும் தடை வச்சிருக்காங்க. ஒரு சிறிய நாடுகள், இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இவ்வளோ பெரிய வல்லரசான இந்தியா நிறுவனத்தின் மீது பொருளாதார தடை விதிப்பது இது நம்முடைய தேச நலனுக்கு எதிரானது, நம் தேசத்துக்கு எதிரான பொருளாதார போர் என்று சொல்லப்படும். இதை பற்றி ஒரு எளிமையான விளக்கம் வந்து நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் முதல்லயே கொடுத்திருந்தாங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு சலுகை விலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய்கள் கிடைக்குது, கச்சா எண்ணெய்கள். எங்கள் தேச மக்களுக்கு எது முக்கியமோ அதை தான் நாங்கள் செய்ய முடியும். எங்கள் தேச மக்களுக்கு சலுகை விலையில் எண்ணெய் வாய்ப்பு வாங்குவது தான் சிறப்பாக இருக்கும், நாங்கள் செய்கிறோம். நீங்கள் சொல்லுவதற்காக விலை அதிகம் கொடுத்து எண்ணெயை வாங்க முடியாது சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு புரிதல் கூட இல்லாமல் இந்த நம்ம மீது இந்த பொருளாதார தடையை கொண்டு வரது மிகப்பெரிய தவறு. தொடர்ச்சியாக ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய தொடர்ச்சியாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கினால் 500% வரியை இந்திய பொருளுக்கு நான் விதிப்பேங்கிறாங்க. இந்த 500% வரி விதிப்புனா ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம இங்கேருந்து ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணால் அவங்க 500 ரூபாய்க்கு வரி விதிப்பாங்க அமெரிக்காவில். அப்போ அந்த பொருள் 600 ரூபாயாக மாறும் அமெரிக்காவில். பொருளை விற்கவே முடியாது அமெரிக்காக்குள்ளே, இந்திய பொருள் விற்பனையே ஆகாது. அப்போ இங்கேருந்து ஏற்றுமதியே செய்ய முடியாது, ஏற்றுமதி செய்ய வேண்டாம்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதே போல் நேட்டோ நாடுகள், அவருடைய ஜெனரல் மார்க் ரூட்டோ அப்படிம்பாங்க, அவர் என்னங்கிறாருன்னா, இந்திய பொருளுக்கு 100% வரியை நேட்டோ நாடுகள் விதிக்குங்கிறாங்க. இந்த ட்ரம்ப் சொன்ன 500% வரி விதிப்பு 60 நாள் டைம் கொடுத்துருக்காரு. அது சொல்லியிருக்காரு, கிரேஸ் உங்களுக்கு கருணை காலம் கொடுத்துருக்கேன், இதை பயன்படுத்தி ரஷ்யாவிடம் வந்து வாங்குவதை நிப்பாட்டுங்க, இல்லைன்னா ரஷ்யாவை சண்டையை நிப்பாட்ட சொல்லுங்க. ரெண்டும் நீங்கள் ஒன்று செஞ்சாகணும், செய்யலைன்னா 500% வரியை விதிப்பேன் ட்ரம்ப் சொல்வதும், இன்றைக்கு இந்த ஐரோப்பிய யூனியன் சேர்மன் காஜா கலிஸ் சொல்வதும், இந்த நேட்டோவுடைய chairman major general Mark Rutte சொல்வதுமே நம் மீது தொடுக்கப்பட்ட பொருளாதார போர் என்று சொல்லலாம். மத்திய அரசு என்ன செய்ய போகிறது என்று இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஒரு பலமான எதிரடியும் மத்திய அரசு கொடுக்கல. அதாவது நீங்கள் வந்து எங்கள் மேலே பொருளாதார தடையை கொண்டு வந்தீங்க, நாங்களும் கொண்டு வருகிறோம்னு சொல்லி எந்த யூரோப் யூனியன் மேலே இவங்க தடையை கொண்டு வரல. அதே போல் இதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இதை வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற நாட்களில் தான் தெரியும் முழுவதுமாக இந்தியா என்ன செய்ய போகிறாங்கன்னு. இது ஒரு ஏகாதிபத்திய சிந்தனை, அது நாங்கள் தான் மேலானவர்கள் என்ற ஒரு மன நோயாளி சிந்தனை. ஒரு மன நோயாளி தான் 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 பெருசு என்று மற்றவரை சரிக்கு சமமாக நடத்தாமல் இருப்பான். இவங்க ஏகாதிபத்தியத்தை பற்றி ஒரு எளிமையாக விளக்கலாம். நான் இஸ்ரேல் இருக்கும்போது நடந்தது. அப்போ உலகத்தில் வந்து கொஞ்சம் உணவு பற்றாக்குறை, கொஞ்சம் உணவு பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து அங்கே ஜார்ஜ் டபிள்யூ புஷ், சின்ன புஷ் ஆட்சியில் இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, இப்போ உணவு பஞ்சம் ஏற்படுது ஏன் அப்படிங்கும்போது இந்தியர்கள் நிறையா சாப்பிட்றாங்கன்னு பதில் சொன்னார். எப்போவுமே இந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் வந்து உளறுவதை வாடிக்கையாக கொண்டிருப்பார். அவர் ஒரு அமெரிக்க ஜனாதிபதினு சொல்லவே முடியாது, உளறுவார். இந்தியா மக்கள் அதிகமாக இப்போ சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்திய மக்களுக்கு அமெரிக்கா கணிசமாக வேலை கொடுக்குது, அந்த ஐடி ஃபீல்டில் வேலை கொடுக்குது. அநேக சம்பளம் வந்து அமெரிக்காவிலேருந்து போகுது. அதனால் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்தியாவில் பணம் புழங்குவதால் அந்த மக்கள் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதனால் உலகம் முழுவதும் உணவு பஞ்சம் ஏற்பட்டுன்னு சொன்னார். எந்த அளவுக்கு ஒரு மனநோயாளி பேச்சு, எந்த அளவுக்கு ஒரு மேட்டிமை சிந்தனை பாருங்க. இந்தியா எவ்வளோ பழமை வாய்ந்த நாடு, எவ்வளோ செல்வ செழிப்பான நாடு. மாடு கட்டி போரடித்தால் மாளாத சென்னல் என்று யானை கட்டி போரடித்த நாடு. அப்பேற்பட்ட வளமையான பழமையான நாடை பார்த்து ஒரு மனநோயாளி மாதிரி சொன்னான் அன்னைக்கெல்லாம். நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்கணும். இந்த ரஷ்யா, இந்தியா, சீனா அடங்கியது ஏற்கனவே ஒரு கூட்டணி இருக்குது, பிரிக்ஸ் அப்படிம்பாங்க. அதை ஒட்டி வேற கூட்டணியுமே இருக்குது. ஆனால் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மூன்று நாடு மட்டுமே, இந்த ரஷ்யா, இந்தியா, சீனா மட்டும் இணைந்து ஒரு நெருக்கமான கூட்டணியை அமைக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சால், இந்த மூன்று நாடுகள் சேர்ந்த கூட்டணி அமைந்தால் உலகத்திலேயே இராணுவ பலமிக்க கூட்டணி சொல்ல முடியும். இதற்கு இணையாக நேட்டோவோ அல்லது யூரோப்பிய யாருமே வர முடியாது. பலமிக்க இராணுவ கூட்டணியாக மாறும். அதே சமயத்தில் உலகத்தில் பொருளாதார நம்பர் ஒன் பொருளாதாரமாகவும் மாறும். இதற்கிணை யாராலும் வர முடியாது. அதே சமயத்தில் உலகத்திலேயே இராணுவ வீரர்கள், அதிக இராணுவ வீரர்கள் அடங்கிய கூட்டணியாகவும் இது மாறும். அப்போ வந்து நிச்சயமாக இப்படி ஒரு கூட்டணி வரும்னு சொல்லி ரஷ்யா நிர்பந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1990களிலிருந்து இதை போன்ற பேச்சு நடந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் பக்கத்தில் வரும், பிரச்சனையாகி போயிடும். சமீபத்தில் வரும்போது இந்த கொரோனா நோய் வந்தனால அதனால் தடைப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் இந்த கல்வான் பள்ளத்தாக்கு சண்டை நடந்ததுனால முற்றாக இதிலிருந்து விலகிச்சு இந்தியா. இப்பொழுதுமே இந்த கூட்டணிக்கு ரஷ்யா முழு மனதுடன், சீனா முழு மனதுடன் சம்மதிக்கிறாங்க. இந்தியா மட்டுமே இன்னும் சரியான பதிலை சொல்ல. ஆனால் போன வாரம்லாம் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அப்பொழுது நம்ம ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சீனா போனப்ப அதன் அதிபர் ஜின்பிங்கே அவரை வரவேற்றது மிக பெரிய விஷயமாக இந்தியாவிற்கு கொடுக்கும் முக்கியத்துவமாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர் இங்கிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் போகும்போது அங்குள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் மட்டும்தான் பார்ப்பார். ஆனால் அதை தாண்டி அதன் அதிபரே பார்த்தது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது.
ஏன் இந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்று உலகம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக அமெரிக்கா, ஐரோப்பியா செய்யும் நாட்டாமைகள், இதை போன்ற வரி விதிப்புகள். இது சொன்னாலுமே நாங்கள் அதை அவ்வளோ வரி விதிச்சிருவோம், உங்கள் பொருளை வாங்க மாட்டோம், உங்களை ஒதுக்குறேன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதை விட முக்கியமான இன்னைக்கு உலகம் அவர்களுக்குள்ளுக்குள் பேசி கொண்டிருப்பது வந்து ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. ஓகே, ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது சரி என்று சொன்னாலுமே யாரின் உத்தரவின் பேரில் அமெரிக்கா தாக்குதல் நடத்துன்னு கேட்குறாங்க. யார் உத்தரவு கொடுத்தது? அமெரிக்கா இந்த பிரச்சனையை வந்து ஐக்கிய நாட்டு சபையில் கொண்டு வந்து எல்லோரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுத்து படையை அனுப்பியிருந்தா சரி. யாரிடமும் கேட்காமல், ஐநா சபையில் கேட்காமல் உலக வல்லரசு என்று சொல்லப்படும் ரஷ்யா, இந்தியா, சீனா போன்ற நாடுகள் யார்கிட்டுமே எதுவுமே கேட்காம அவங்களா வந்தாங்க, அவங்களா அடிச்சாங்க, போயிட்டாங்க. நாளைக்கு எந்த நாட்டு மேலே வேணாலும் இவங்க இதை செய்யலாம் இல்லையா? அப்போது ஐக்கிய நாட்டு சபை எதுக்கு இருக்கு அப்படிங்கிற கேள்வி உலகத்தின் உலக தலைவரிடம் இது வந்திருக்கு. இன்னைக்கு இதை விட்டோம்னா நாளைக்கு யாரை வேணாலும் வந்து அவங்க அடிக்கலாம். அப்போ இதற்கு சரியான எதிரணி ஒரு கூட்டணி உருவாக வேண்டும். இதுக்கு மிக சரியான நாடுகள் இந்த மூன்று நாடுகள் தான், இந்தியா, சீனா, ரஷ்யா தான். இது மூன்றுமே ஒரு சிறப்பு மிக்க நாடுகள். இந்த மூன்றில் ஒன்று இந்தியா முழுக்க முழுக்க ஜனநாயக நாடு, முழுக்க முழுக்க. அதே போல் சீனா முழுக்க முழுக்க கம்யூனிச நாடு. அதே போல் ரஷ்யா பாதி கம்யூனிசம் பாதி ஜனநாயகம் உள்ள நாடு. ஒரு நல்ல கூட்டணி அமையும். இனி வரும் காலங்களில் இந்த அமெரிக்கா ஐரோப்பிய நாட்டாமையை இந்த கூட்டணியால் மட்டுமே நிறுத்த முடியும்னு சொல்லி இன்னைக்கு உலக மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதில் இந்தியா தயங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியா மேல் ட்ரம்ப் கொண்டு வந்த வரி விதிப்பு என்று சொல்வது, ட்ரம்ப், நேட்டோ, EU சொன்னது, அதை விட முக்கியமானது இந்த ஐரோப்பிய யூனியன் பொருளாதார தடை விதிச்சு காமிச்சது. இன்றைக்கு இந்த பொருளாதார தடையால் ஒரு நிறுவனம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு நிறுவனத்தில் எல்லாத்துக்கும் வேலை போகும்னு சொல்லப்படுது. இதை நம்ம தொடர விட்டோம்னா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்போம். அதனால் அதுக்கு முன்னால் இந்தியா வந்து ஒரு ரெண்டு கருத்தை வந்து நமக்கு தடங்களாக இருக்குது. ஒன்று, சீனாவுக்கும் நமக்கும் இடையேயான எல்லை பிரச்சனைகள். இது வந்து ரஷ்யா நீங்கள் பேசி தீர்த்துங்க இந்த எல்லை பிரச்சனையை, இதை சாக்கா வச்சு பேசி முடிச்சுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, சீனா பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆயுத பொருளாதார உதவி செய்வது. இது ரெண்டுமே இந்தியாவுக்கு வந்து அது இடைஞ்சலாக தெரியுது. இதை முடிச்சுக்குவாங்கன்னு தோணுது. அநேகமாக சீனா பாகிஸ்தானை விட்டு விலகி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்குது. இந்த எல்லை பிரச்சனையை பேசி முடிச்சுக்குவாங்கன்னு தோணுது. இதை முடிச்சுக்கிட்டு ஒருவேளை பலமிக்க கூட்டணி அமையலாம். ஆனால் அப்படி ஒரு அமைகின்ற கூட்டணி நிச்சயமாக தேவை. இந்த அமெரிக்கா இந்த ஐரோப்பிய நாடுகள் செக் வைக்கும் விதமாக நிச்சயமான ஒரு கூட்டணி தேவை. இன்னைக்கு ஈரான் அடித்தவங்க யார்ட்டையுமே கேட்காம நாளைக்கு யாரை வேணாலும் அடிக்கலாம். அதை தடுக்கணும்னா இப்படி ஒரு கூட்டணி தேவை. நன்றிகள்.